அடுத்ததாக கேட்கிறார் இந்த மௌலவி பிஜே என்பவர் புகாரி இமாமம் உங்களுக்கு பெருசா என்று கேட்கிறார் அவர் என்ன கேட்கிறார் என்று பாருங்க ஏன் புகாரிக்கு பிள்ள வராதா முஸ்லீமுக்கு பிள்ள வராதா புகாரி முஸ்லீமுக்கு பிள்ள வராதன்னு கேட்கிறவங்களுக்கு மௌலவி பிஜேக்கு பிள்ள வராதன்னு யோசிக்கலையே அப்ப அந்த மண்டை எங்க அந்த மண்டை எவ்வளவு ஒரு மாட்டுத்தனமான யோசனை யோசி பாருங்க புகாரிக்கு பிள வராதா முஸ்லீமுக்கு பிள்ள வராதா ஏன் மூளை பிஜேக்கு பிள்ள வராதா அது ஒரு ஹதீஸ்ல புகாரிக்கு பிள்ள வரையில்லை

பீதி அவர்கள் இமாம் புகாரி அவர்களை விட பெரியவரா சிறியவரா என்பதுதான் நம்முடைய விவாத தலைப்பா அதான் நாங்க பேசி கொண்டிருக்கிறோமா பிஜி அவர்கள் இமாம் புகாரி ரஹமத்துல்லா அலி அவர்களோடு ஒப்பிடுகின்ற நேரத்துல அந்த காலத்துல அவர் வாழ்ந்திருந்தால் சமகாலத்தில் இருக்கும் போது இந்த அறிஞர் நல்லமா இந்த அறிஞர் நல்லமா என்று கேட்டா சமகாலத்துல வச்சு இவர் இந்த துறையில பாடுபடுறார் இவர் இந்த துறையில பாடுபடுறது குறைவா இருக்குது எனவே இவரை விட அவர் இந்த துறையில் அதிகமாக பாடுபடுவதனால் சிறந்தவர் என்று ஒப்பிட்டு சொல்லலாம் புகாரி ரஹமத்துள்ள காலம் எது அறிஞர் பி அவர்களுடைய காலம் எது எத்தனை நூற்றாண்டுகள் கடந்து இருக்குது அவர் சிறந்தவரா இவர் சிறந்தவரா கேக்குறீங்க இப்ப அதுதான் நம்முடைய விவாத தலைப்பா புகாரியில் பிழை இருக்கிறது முஸ்லிமில் பிழை இருக்கிறது என்று பி அவர்கள் சொல்கிறார் அது எப்படி நாங்க ஏத்துக்கொள்றது என்று கேட்கிறார் ஏன் தானகுத்தினி அவர்கள் சொல்லவில்லையா அதுக்காக தனியா புத்தகம் போடவில்லையா செயல் புகாரிகளை வரக்கூடிய தவறுகள் என்று தனி விமர்சனமான ஒரு நூலையை வெளியிட்டிருக்கிறாரே

சலப்பு என்ற போர்வையை போர்த்து கொண்டு இந்த சிந்தனை உங்களுடைய சின்ன புத்திக்கு லேயர் மூளைக்கு படாததனால பிஜே அவர்களுடைய டபுள் ட்ரிபிள் போமெல் லேயருக்கு பட்டு அது அவர் ஆய்வு ரீதியாக மக்கள் மத்தியிலே போட்டு உடைத்த சத்தியத்தை நிலை அவர் மீது உங்களுக்கு ஏற்பட்ட காழ்ப்புணர்வாய் இதனுக்கு காரணம் உங்களிடம் விளங்குகிறது தெளிவான காழ்ப்புணர்வு பொறாமையும் அவசியமற்ற கேள்விகளை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த காலத்தில் வாழ்ந்து பிஜே அவர்களும் பாடுபடுகிறார்கள் என்பதை வைத்து இவரை விட அவர் அவரை விட இவர் என்று சொல்லலாம் ரெண்டு பேர் ரெண்டு காலத்துல இருக்கிறாங்க இந்த காலத்தை பொறுத்தளவுல அறிஞர் பிஜே அவர்கள் ஒரு துறையில் பங்காற்றுபவரா ஹதீஸ் துறையில அவர் மார்க்க துறையில மட்டும் பங்காற்றுபவரா தப்சீர் பண்ணி இருக்கிறார் ஹதீஸ்களைய பிரிச்சி மேயிறாரு எல்லா செய்திகளையும் தெளிவான இஸ்திகாமத்தான உறுதியான முடிவுகளை வழங்குகிறார் இந்த நலுவல் போக்கு முடிவுகள் இல்லை அதே நேரத்துல மார்க்க ரீதியான பணி மட்டும் அவருடைய பணியா சமூகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுகிறார் சமூக மன்றத்திலே சமூகத்துக்காக குரல் எழுப்பினார் அவருடைய ஆயுள் காலத்தில் அதிகமான மக்களுக்கான போராட்டங்களில் ஈடுபட்டார் அதே போன்று சமூக அரசியல் ரீதியான கருத்துகளில் சரியான நிலைப்பாடுகள் எது தவறான நிலைப்பாடுகள் எதென்று பல்விதமான துறைகளில் நுணுக்கமான அறிவுடனும் செயல்திறனுடனும் செயல்படுகிறார் இவரை புகாரி இமாமுடன் ஒப்பிட்டு எப்படி பேசுவீங்க இந்த காலத்தில் தற்போது இருக்கக்கூடிய காலத்தில் அறிஞர் பி ஜே அவர்களை போன்று பல்முக துறைகளில் பணியாற்றக்கூடிய ஒரு அறிஞரை உங்களால் காட்ட முடியுமா காட்ட முடியாது இதுல ஏற்பட்ட பொறாமலை புகாரியை விட பீட பெருசா இந்த ஒப்பிடுதல் செய்தால் நாங்கள் சொல்வோம் புகாரி என்பவர் ஹதீஸ் சென்ற துறையில் மட்டும் தான் இருந்தார் ஞாபக சக்தியில் அவருக்கு பெரிய ஞாபக சக்தி இருந்துச்சு அந்த காலத்துல சமூக மன்றத்துல ஏனைய இமாம்கள் இமாம் சாஃபி அவர்கள் இமாம் மாலிக் அவர்கள் எப்படி சமூகத்துக்காக குரல் கொடுத்து சமூக மன்றத்திலே பல பிரச்சனைகளை சந்தித்தார்களோ இமாம் இபுனு தைமியார் அஹமத்துல்லா அலை அவர்கள் சமூக மன்றத்திலே பல பிரச்சனைகளை சந்தித்தார்களோ முகமது இம் அப்துல் மஹாப் அவர்கள் சமூக மன்றத்திலே பல பிரச்சனைகளை சந்தித்தாரோ அப்படி இமாம் புகாரி அவர்கள் சமூகத்துக்காக வேண்டி பாடுபட்டு பிரச்சனைகளை சந்தித்தவரா அதே துறையில் சாதனை படைத்தார் ஞாபக சக்தியில் உயர்ந்த நிலையில் இருந்தார் முகர்திசீனாக அவருடைய பணியை ஆற்றினார் பல்முகங்களாக பல்முக துறைகளில் ஈடுபட்டோரை அறிஞராக பார்க்க முடியவில்லை இன்னும் சொல்ல போனால் அபுல் மௌதூதி அவர்கள் கூட அரசியல் ஆன்மீகம் சமூகம் என்று பல துறைகளில் அவருடைய பங்களிப்பை செலிந்திருக்கிறார் செய்வது எப்படி ஒப்பிடுதல் செய்யணும் பொத்தும் பொதுவாக பிஜே அவர்கள் புகாரியை விட மேலாண்டு கேட்டா அது இந்த காலத்துல எடுத்து சொல்லலாம் இந்த காலத்தில் சிறந்த அறிஞராக பிஜே அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பதை உறுதிப்பட நமக்கு கூறலாம் ஒரு துறையில புகாரி அவர்கள் இருந்தார்கள் பிஜே அவர்கள் பல துறைகளில் இருந்தார்கள் என்று ஒப்பிட்டு பார்த்தால் அறிஞர் பிஜே அவர்கள் பல துறைகளில் சிறந்த ஒரு அறிஞராக இருக்கிறார் என்றுதான் உங்களுக்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம்